ஷில்லாங்லேருந்து அடுத்த நாள் காலையில் எழுந்தாச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணி ஆகுது. பின்னாடி காமிக்கிற மாதிரி வீடுங்களாம் பாருங்கள் எப்படி இருக்கான்ட்டு. நம்ம ஹோட்டல் வந்து அங்கே இருக்குது. ஸோ நம்ம அப்படியே நடந்து வெளியே ரோடுக்கு நடந்து போயின்னு இருக்கிறோம். வீ வீடினுடைய ஸ்ட்ரக்சர்லாம் பாருங்கள் எப்படி இருக்கான்ட்டு. மெயின் ரோடுக்கு வந்துட்டோங்க. இங்க பார்த்தீங்கன்னா யாருமே காணோம். ஸோ இப்படி தான் இருக்குது இந்த ஊர். இந்த வில்லேஜ் பேர் வந்து கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரில, நான் வந்து போட்டு விட்றேன். மெயின் ரோடுக்கு வந்தாவது ஏதாவது கிடைக்கும், ஏதாவது யாராவது இருப்பாங்க. கொஞ்சம் இந்த ஆட்டோ டாக்ஸி ஹைரிங்லாம் எப்படின்னு கேட்கலான்னு பார்த்தா இங்கே ஒருத்தரையும் காணோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணி ஆகிட்டு. பாருங்கள் வில்லேஜ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கான்ட்டு. அப்படியே அடுக்கு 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 அடுக்காக இருக்குது. ஓகே, அப்படியே போவோம். இங்கே பார்த்தீங்களா, welcome to மாவ்னியாங்லா வில்லேஜ். இதுதான் வந்து அந்த வில்லேஜ். ஸோ ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்றதுனால ஸோ எல்லா இடமே வந்து பந்தாக இருக்குது. நமக்கு எதுவுமே கிடைக்கல. It's means ஒரு ஹோட்டலாக இருக்கட்டும், ஒரு ரெண்டல் டாக்ஸியாக இருக்கட்டும், இங்கேருந்து ஷில்லாங் சிட்டிக்குள்ளே சிட்டிக்கு போகவே நமக்கு வெஹிக்கல் இல்லை. இந்த மாதிரிலாம் வண்டி இருக்குது. பட் எல்லாருமே வந்து இன்றைக்கி பந்து அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. நம்ம இங்கேருந்து ஹோட்டல் போவோம். ஹோட்டலில் வந்து ஏதாவது ரெண்டல் கார் அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு கேட்போம். ஏன்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீனாக இருந்தாக்கா யாரும் வண்டி கூட ஓட்ட மாட்டீங்க. I don't know what's going on here. Let's see. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த தெருவில் கூட யாரும் ஒருத்தரே கூட காணோம். ஏதாவது இன்ஃபர்மேஷன் கேட்கலாம் அப்படின்னா கூட. சைனா பாய்ஸ் பசங்களாம் ஸ்கூல் போகிறாங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க வில்லேஜ். பாய்.
ஓகே, நம்ம அப்படியே நடந்து ஹோட்டலுக்கு போவோம். ஃபஸ்ட்டு அங்கே போய்ட்டு சாப்பிடுவோம். டிஃபன் வந்து நமக்கு காம்ப்ளிமெண்ட்ரி ஹோட்டலில். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்றதை யோசிப்போம். ஒரு ஐடியாவும் கிடையாது. ஏன்னா இங்கே டாக்ஸி ஆட்டோலாம் சுத்தமாக கிடையாது, ஜீரோ. ஸோ போவோம்.
உங்கள் காலையில் வந்து டிஃபன் ஹோட்டலில் காம்ப்ளிமெண்ட்ரி, நம்ம ஸ்டே பண்ணுற ஹோட்டலில். இதான் வந்து டைனிங் ஏரியா. இங்கே பாருங்கள், ஃபுட்லேயே பண்ணியிருக்காங்க சூப்பராக. அவுட் சைடு வியூ பார்க்குறீங்களா? இப்படி தான் இருக்குது. என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். பூரி, இந்த ப்ரெட்டு, இதுலேயும் பூரி இருக்குது. இது வந்து புலாவ் ரைஸ் மாதிரி ஏதோ இருக்குங்க. ஜூஸு, டீ ஆர் காஃபி இவ்வளோ தான் இருக்குது. இங்கேருந்து பிளேட் எடுத்து நம்ம சாப்பிட வேண்டியதுதான். ஓகே, நம்ம பசிக்குது, முதல்ல சாப்பிடுவோம். இதுதான் வந்து நம்ம ஸ்டே பண்ணிட்டுருக்க ஹோட்டல் வியூ. இது வந்து out side view. Out side இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்க. பட் ஆளுங்க தான் வந்து ஒருத்தரும் இருக்க மாட்றாங்க. நான் இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து போயிட்டேன் மெயின் ரோடு வரைக்கும். எல்லாமே இப்படி தான் இருக்குது, ஒரே சைலண்ட்டாக இருக்குது. ஆனால் வீடுங்க இருக்குது, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் காஞ்சின்ட்டுருக்கு. ஆனால் ஆளுங்க யாரும் கிடையாது. Okay, let's have a good breakfast. We'll see. அப்படியே இந்த பக்கம் வியூ, இந்த வழியாக தான் நம்ம நடந்து போனோம். ஓகே, இதாங்க பிரேக்ஃபாஸ்ட். இது வந்து ஒன்று ஒன்று வந்து பூரியும் ஒன்று வந்து பரோட்டாவும் இருக்குது. பரோட்டானாக்கா இந்த சப்பாத்தின்றாங்க, அது பரோட்டா மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஆரஞ்சு ஜூஸு, இது வந்து வாட்டரு. ஸோ முடிப்போம். இது வந்து ப்ரெட்டு வித் ஜாம். நமக்கு இது ஓகே. ஃபஸ்ட்டு இந்த இடத்துலேருந்து காலி பண்ணுவோம், பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு. ஓகே, ஹோட்டல் காலி பண்ணியாச்சு. லக்கேஜ் ஒரு பைக் டாக்ஸி கிடச்சிது. நம்ம இன்னொரு ஹோட்டலுக்கு போக போகிறோம். இவனுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணணும். இங்கே ஒரு ஆட்டோ கிடையாது, ஒரு ஷேர் டாக்ஸி கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
ஆ ஐயா கம்ஃபர்டபுள். இந்த ஹோட்டல் வந்து சுத்தமாக கொடுக்குற அமௌண்ட்டுக்கு வந்து ஒர்த்தே இல்லை. ஸோ அதனால் இங்கேருந்து காலி பண்ணிட்டோம். இன்னொரு ஹோட்டல் போயின்னு இருக்கிறோம். அது இதை கம்பேர் பண்ண சொல்ல அது ஓகே, பட் மெயின் ரோட்டில் இருக்குது, கிட்ட இருக்குது. இது வந்து ரொம்ப உள்ளே இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் அப்படியே சுற்றின்னு வர வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்துருக்க ரூம் வந்து மெயின் ரோட்லேயே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஷில்லாங் டு சிரபுஞ்சி அந்த மிடில் நம்ம ரூம் எடுத்திருக்கோம். ஸோ நேற்று வந்து ஸ்டே பண்ண ரூம் வந்து செட் ஆகலை. இன்றைக்கி வந்து இங்கேருந்து மெயின் ரோட்டில் மெயின் ரோடு பக்கத்தில் ரூம் எடுத்தாச்சு. ஸோ இதுதான் வந்து ஷில்லாங் டு சிரபுஞ்சி போகிற மெயின் ரோடு. இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப உள்ளே இருந்தோம். அந்த ஹோட்டலுமே வந்து சரியில்லை, ஒரு மாதிரி பேட் ஸ்மெல். ஸோ இது என் சூட் கேஸு, அவ்வளோதான். ஸோ காலையிலேயே அந்த சாண்ட்விச் சாப்பிட்டதுனால பயங்கரமாக பசிக்குது. ஃபஸ்ட்டு போய் சாப்பிடுவோம் வெளியே போயிட்டு, அப்புறமா அங்கே போவோம்.
எப்படி பேசுகிறான் பார்த்தீங்களா?
Satiru.
Hi, आपका नाम क्या?
We can.
We Kiara we Kiara
We can.
विकल। कहाँ से आ रहे हैं आप?
Gitu.
You know English right?
Huh?
Hmm English you know?
Huh?
What is your name?
Yes, my name is Miguel Natal.
Where are you from?
I am from from Kenapa?
Hmm here only.
Mana raya? Phone dimas ang di lawannya song phone ini song empat kemudian phone phone bijanga saya phone bi ngon tepa lama.
என்ன பேசுகிறானே தெரில நமக்கு. சலோ நம்ம கிளம்புவோம். போயிட்டுருக்குறோம் வெளியே. பாருங்க, மழை ஜோராக வருதே.
இங்கே தான் வந்து லஞ்ச் டின்னர்லாம் அங்கே தான் கிடைக்குமா. பட் கொஞ்சம் நல்லா சுத்தமாக ஏதாவது இருந்தால் நல்லாயிருக்கும். இது எல்லாமே வந்து இந்த கறிக்கடை இந்த மாதிரி இங்கே வந்து நிறையா ஃபோர்க்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது பன்னிக்கறி அதான் யூஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், கடை எல்லாமே வந்து இருக்குது. இவங்ககிட்ட ஃப்ரெஷ் ஜூஸ் கேட்டால் ஃப்ரிட்ஜு ஜூஸ் எங்கே இருக்குது போங்க அப்படின்றாங்க. ஃப்ரிட்ஜில் வந்துங்க தான் இது இவ்வளோ தான் இருக்குது. ஸோ சூடாக ஒரு காஃபி வாங்கியாச்சு. அப்படியே பே பண்ணிவிட்டு கிளம்புவோம். டின்னர் வந்து இங்கேயே இருக்குது. So okay, how much it is one coffee? Sorry, okay, அதை பே பண்ணிட்டு கிளம்புவோம். லன்ச்சு ஏன்னா வந்து இங்கே சுத்தமாகவே செட் ஆகலை நமக்கு. சாப்பாடெலாம் பார்த்தீங்கன்னா அப்பா சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்றது வந்து ஒத்துக்கல. அதுவும் இல்லாத பக்கத்துலேயே வந்து இந்த பன்னிக்கறி கடையெல்லாம் இருக்கா, ஸோ முடியல. அதனால் இருக்கிறதுலே இது ஒன்று தான் வந்து கொஞ்சம் ஹைஜீனிக்காக பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி லட்டு வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஆறு சாப்பிட்டுட்டு திருப்பி ரூம் போக வேண்டியதான். சாப்பிட்டோங்க, டீ சா காஃபி சாப்பிட்டு அப்படியே வரோம். ஸோ இதுதான் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம இருந்த ரூம். இந்த வழியாக போனோம்னா ஒரு ரெண்டு கிலோமீட்ரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து அதாவது கோவாவில் எப்படி ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு பத்து கடையாவது ஒயின் ஷாப் இருக்குமோ, பார் இருக்குமோ, அந்த மாதிரி இங்கே வந்து ஃபுல்லாமே வந்து இந்த ஃபோர்க் மீட்டு தான். அது பன்னிக்கறிகள் தான். அதாவது மூணு கடைக்கு ஒரு கடை வந்து ஃபோர்க் மீட்டாக தான் இருக்குது. அப்போது காஃபி சாப்பிட்டு திருப்பி ரூம் போயின்னு இருக்கிறோம். மழை கொஞ்சம் கம்மியாகிடுச்சு. இந்த பக்கம் போயிட்டு வரோமா. சும்மா டூரிஸ்ட் பிளேஸ் போகிறத விட இந்த மாதிரி மக்களினுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கறது தான் வந்து எனக்கு அதீத இன்ட்ரெஸ்ட். எப்படி இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய வீடு, அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் இது எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் தருது நமக்கு. I just go here. What inside? என்ன இருக்குன்னு தெரியல. இதுல அப்படியே நடந்து போவோம். இது தனியாக அவங்களுக்கு வீடு. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க வந்து இந்த மாதிரி பில்டிங்லாம் வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய பாரம்பரிய முறையான வீடு தான் வந்து ஜாஸ்தி இருக்கிறது இங்கே. திரும்பி போகிறது நல்லது.
அப்படியே கிளம்பி போவோம். பயணம் போகிறோங்க.